Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money, which the language is not even communicable? It's not even communicated in any of the states in India. And nobody is speaking.
என்ன கேக்குறாருன்னா, சமஸ்கிருதம் எந்த மாநிலத்தோட அபிஷியல் லாங்குவேஜ், எந்த மாநிலத்துல கூடிய மக்கள் சமஸ்கிருதம் பேசுறாங்கன்னு நியாயமான கேள்வியை கேட்டிருக்காரு. அதற்கு நான் ஒரு பதில் சொல்றேனே, சமஸ்கிருதம் இந்துக்களோட வழிபாட்டு மொழிகளில் ஒன்று. சமஸ்கிருதம் மட்டும் தான் வழிபாட்டு மொழி கிடையாது இந்துக்களுக்கு. வழிபாட்டு மொழியில் அது ஒரு மொழி, ஓகேங்களா? தமிழும் வழிபாட்டு மொழி தான், அது மாதிரி சமஸ்கிருதம் ஒரு மொழி தான். அதுக்காக தான் மத்திய அரசாங்கம் ஃபண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தமிழுக்கு ஃபண்ட் வேணும்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இது நாள் வரைக்கும் மத்திய அரசாங்கம் தமிழுக்கு குறிப்பிட்ட ஃபண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல நீங்க என்னெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க, மேலும் நீங்க என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்க, எந்த மாதிரியான டெவலப்மெண்ட் பண்றதுக்குள்ள பிளான் வச்சிருக்கீங்கன்ட்டு ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கு ஃபண்டுக்கு எங்கேஜ் கேட்டிருக்கீங்களா? நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சும்மா எடுத்தோடனே சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு ஃபண்ட் கொடுக்குற, எதுக்கு ஃபண்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஃபண்ட் வேணுமோ அதை கேளுங்க. இன்னொருத்தனுக்கு எவ்வளவு ஃபண்ட் கொடுக்கணும்னா நீங்க கேட்க கூடாது. உங்க தட்டுல எவ்வளவு சோறு வேணுமோன்னு கேட்டு பழக்கங்கள் தவிர்த்து அடுத்தவன் தட்டுல ஏன் சோறு வைக்கிறேன்னு கேட்காதீங்க மிஸ்டர் தயாநிதி மாறன். அது போக சன் நெட்வொர்க் கீழ இருக்கக்கூடிய எந்த ஒரு சேனல்லையுமே நீங்க சமஸ்கிருத மந்திரத்தை போடாதீங்க. ஏன்னா அதுல வர காசு உங்களுக்கு இனிக்குது. parliment டுக்கு போனா மட்டும் கசக்குதுன்னா உங்க பொழப்புக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மக்கள்கிட்டே விட்டுறேன்.
Can you tell me which state official language is Sanskrit? Why are you wasting taxpayers' money, which the language is not even communicable? It's not even communicated in any of the states in India. And nobody is speaking.
என்ன கேக்குறாருன்னா, சமஸ்கிருதம் எந்த மாநிலத்தோட அபிஷியல் லாங்குவேஜ், எந்த மாநிலத்துல கூடிய மக்கள் சமஸ்கிருதம் பேசுறாங்கன்னு நியாயமான கேள்வியை கேட்டிருக்காரு. அதற்கு நான் ஒரு பதில் சொல்றேனே, சமஸ்கிருதம் இந்துக்களோட வழிபாட்டு மொழிகளில் ஒன்று. சமஸ்கிருதம் மட்டும் தான் வழிபாட்டு மொழி கிடையாது இந்துக்களுக்கு. வழிபாட்டு மொழியில் அது ஒரு மொழி, ஓகேங்களா? தமிழும் வழிபாட்டு மொழி தான், அது மாதிரி சமஸ்கிருதம் ஒரு மொழி தான். அதுக்காக தான் மத்திய அரசாங்கம் ஃபண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தமிழுக்கு ஃபண்ட் வேணும்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இது நாள் வரைக்கும் மத்திய அரசாங்கம் தமிழுக்கு குறிப்பிட்ட ஃபண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல நீங்க என்னெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க, மேலும் நீங்க என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கீங்க, எந்த மாதிரியான டெவலப்மெண்ட் பண்றதுக்குள்ள பிளான் வச்சிருக்கீங்கன்ட்டு ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கு ஃபண்டுக்கு எங்கேஜ் கேட்டிருக்கீங்களா? நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சும்மா எடுத்தோடனே சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு ஃபண்ட் கொடுக்குற, எதுக்கு ஃபண்ட் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஃபண்ட் வேணுமோ அதை கேளுங்க. இன்னொருத்தனுக்கு எவ்வளவு ஃபண்ட் கொடுக்கணும்னா நீங்க கேட்க கூடாது. உங்க தட்டுல எவ்வளவு சோறு வேணுமோன்னு கேட்டு பழக்கங்கள் தவிர்த்து அடுத்தவன் தட்டுல ஏன் சோறு வைக்கிறேன்னு கேட்காதீங்க மிஸ்டர் தயாநிதி மாறன். அது போக சன் நெட்வொர்க் கீழ இருக்கக்கூடிய எந்த ஒரு சேனல்லையுமே நீங்க சமஸ்கிருத மந்திரத்தை போடாதீங்க. ஏன்னா அதுல வர காசு உங்களுக்கு இனிக்குது. parliment டுக்கு போனா மட்டும் கசக்குதுன்னா உங்க பொழப்புக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மக்கள்கிட்டே விட்டுறேன்.